வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன? கரைசலின் செறிவுல நார்மாலிட்டி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த நார்மாலிட்டியில ரெண்டு தொடர்பு இருக்கு. ஒன்று, நார்மாலிட்டிக்கும் நிறை மற்றும் கன அளவுக்கான சதவீதத்துக்கான தொடர்பு. அப்புறம் நார்மாலிட்டி, அப்புறம் நிறை மற்றும் நிறை சதவீதத்துக்கான தொடர்பு. ரெண்டு தொடர்பு பார்க்க போறோம். ஆல்ரெடி மொலாரிட்டிக்கு நம்ம பார்த்துருக்கோம், அதே மாதிரி தான் இங்கேயும். நார்மாலிட்டிக்கான பொதுவான வாய்ப்பாடு என்ன? நார்மாலிட்டி கொடுக்கப்பட்ட நிறை சமான நிறைன்னு படிச்சிருக்கோம், இன்ட்டு 1000 பை வால்யூம். இப்போ நீ என்ன பண்ணணும்னா, இந்த டபிள்யூ இருக்கு இல்லையா, வெயிட், அப்புறம் இந்த வால்யூம், இதை நம்ம தனியாக பிரிச்சிருக்கேன். 1000ல ஒரு 100 யூட்டிலைஸ் பண்ணிட்டேன். அப்போ வெயிட் பை வால்யூம் சதவீதமாக மாறிடுச்சா? மீதம் இருக்கிற 10 இந்த ஈக்குவலன்ட் மாஸை நான் இங்கே கொண்டு போயிடலாம். அப்போ weight by volume percentage into 10 divide by equivalent mass. அப்போ உனக்கு வந்து நிறை மற்றும் கன அளவுக்கான சதவீதம் கொடுத்துட்டாங்கன்னா அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. 10 பை சமான நிறை கணக்கீடு செஞ்சு இங்கே போட்டீங்கன்னா நார்மாலிட்டி கணக்கீடு செஞ்சுக்கலாம். இது நார்மாலிட்டிக்கும் நிறை மற்றும் கன அளவு சதவீதத்துக்கும் உள்ள தொடர்பு. ஒருவேளை நார்மாலிட்டி மற்றும் நிறை மற்றும் நிறைக்கான தொடர்பு உனக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அப்படி கொடுத்தாங்கன்னா இந்த ஃபார்முலா என்ன எடுத்திருக்கோம் பாருங்க. இப்போ இந்த டேம் இருக்கு இல்லையா, இந்த டேம் அப்படின்னு நான் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன். இதுல இந்த வால்யூம் பொதுவாக டென்சிட்டியை பயன்படுத்த போறோம். டென்சிட்டி is equal to கொடுக்கப்பட்ட நிறை டிவைடட் பை கன அளவு. அப்புறம் இந்த கன அளவு கணக்கீடு செஞ்சீங்கன்னா வெயிட் பை டென்சிட்டி வந்துடும். இந்த டபிள்யூ தூக்கி நான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். சப்ஸ்டியூட் பண்ண என்ன கிடைக்கும்ப்பா? வெயிட்டு டிவைடட் பை இந்த வீக் பொதுவாக டபிள்யூ பை டின்னு போடுவோம் நம்ம, இன்ட்டு இங்கே இருக்கிற டேமை அப்படியே போட்டாச்சு. அப்புறம் இந்த டியை மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மேலே கொண்டு போயிட்டோம்னா வெயிட் பை வெயிட், இந்த 100 சேர்த்தனா வெயிட் பை வெயிட் சதவீதம் இன்ட்டு 10, இந்த டி மேலே போனால 10 into D divide by equal mass. நீங்க மூலக்கூறு நிறைய எடுத்தீங்கன்னா அது மொலாரிட்டி, ஈக்குவலன்ட் மாஸ் எடுத்தீங்கன்னா இதே தொடர்பு தான் நார்மாலிட்டி உனக்கு என்ன செய்யும், கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த ரெண்டு தொடர்பு. ஸோ இது ரிலேட்டடாக சில சம்ஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.